வர்தா புயல் மற்றும் அதன் காரணமாக பெய்த கனமழையால் பழவேற்காடு பகுதி எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. வர்தா புயல் காரணமாக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் அனைத்தும் புயலால் ஒன்றோடு ஒன்று உரசி சேதமடைந்தன. இதேபோல் பழவேற்காடு பகுதி முழுவதும் வெள்ளக்காடாகவே காட்சியளித்தது. சாலைகள் அனைத்தும் தண்ணீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கின்றன. பொதுமக்கள் யாரும் வெளியே வர முடியாத அளவிற்கு காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது.